Kathiravan news சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்பு செய்திகள். நேரடி உதவிகளினால் ஆபத்து ஏற்படும் அபாயம், கொழும்பு மக்களுக்கு எச்சரிக்கை. மிக உயர்ந்த மட்டத்தை எட்டிய நீர்மட்டம், பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. உடனடியாக வைத்திய ஆலோசனை பெறவும் பொதுமக்களுக்கு விசேட அறிவிப்பு. கொத்மலையிலிருந்து உலங்கு வானூர்தியில் அழைத்து வரப்பட்ட மக்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு நீட்டிக்கப்பட்டுள்ள மகாபலி வெள்ள அபாய எச்சரிக்கை. சீறி பாயும் கடலலை முல்லைத்தீவு மக்கள் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு அறிவிப்பு. கொச்சிக்கடை வீட்டில் வெள்ளத்தில் சிக்கி ஆணும் பெண்ணும் பலி. ட்ரோன்கள் பறக்க விட வேண்டாம், விமானப்படை அறிவுறுத்தல். தொடர்பென விரிவான செய்திகள். சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கும் போது பிரதேச செயலகங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் மூலமாக உதவிகளை வழங்க அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே கேட்டுக் கொண்டுள்ளார். நன்கொடையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது தனது பொறுப்பு என்பதனாலும் நேரடியாக உதவிகளை விநியோகிக்கும் போது ஆபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாலும் நன்கொடையாளர்களுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் இதுவரை முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு கிராம சேவையாளர் பிரிவுகளைச் சேர்ந்த அறுபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அனர்த்தம் காரணமாக மூன்று பேர் இறந்துள்ளதாகவும் மேலும் இருவர் காணாமல் போயுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் இதற்கிடையில் கிட்டத்தட்ட இருபதினாயிரம் பேர் தற்போது பாதுகாப்பான மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். கொழும்பு மாவட்டத்துக்கு அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமான களனிகங்கை நாகலகம் வீதி பகுதியிலிருந்து வடிய தொடங்கியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரை எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் எட்டு புள்ளி நான்கு ஐந்து அடியாக குறைந்துள்ளது. தற்போது நீர்மட்டம் எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் அடியாக குறைந்துள்ளதனால் வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. களனி ஆற்றின் ஹங்வெல் பகுதியில் ஏற்பட்ட சிறிய வெள்ளப்பெருக்கு தொடர்ந்தும் குறைந்து வருவதாக அறிக்கை கூறுகின்றது.
மல்வத்து ஓயாவும் தந்திரிமலையில் அதிக வெள்ளப்பெருக்கை சந்தித்து வருகின்ற நிலையில் தற்போது நீர்மட்டம் சுமார் ஒன்பது புள்ளி நான்கு மூன்று மீட்டர் ஆகும். இருப்பினும் கொரவப்பத்த அணையில் ஜான் ஓயா, துனமலையில் அத்தனகல ஓயா மற்றும் இரத்தினபுரியில் களுகங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் இன்னும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருப்பதாகவும் ஆனால் அது குறைய தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. களனி ஆற்று படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக கன்வெல்ல மற்றும் அதன் கீழ்ப்பகுதிகளில் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதனை பார்வையிட செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கன்வெல்ல அளவீட்டு நிலையத்தின் நீர்மட்டம் ஒன்பது புள்ளி ஏழு எட்டு மீட்டர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பாரிய வெள்ள நிலைமைக்கு அருகிலுள்ளது என்று நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனி ஆற்று படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் மேலாண்மை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எனவே நீர்மட்டம் அதே மட்டத்தில் இருக்கும் எனவும் நீர்மட்டத்தில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்றும் களனி விகாரைக்கு அருகில் அமைந்த வெள்ள அணை தற்போது எதிர்பார்த்தமைக்கு அதிகபட்ச நீர்மட்டத்தை எட்டியுள்ளது எனவும் அவர் கூறினார். ஆபத்தான பகுதியை அண்டியுள்ள மக்கள் விடுக்கப்படும் எச்சரிக்கை அறிவுறுத்தல்களை கவனமாக பின்பற்றுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
முழு தேசமும் பேரிடர் சூழ்நிலையை எதிர்கொள்ள ஒன்றுபட்டுள்ள இந்த நேரத்தில் தவறான மற்றும் நெறிமுறையற்ற செய்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எச்சரித்துள்ளார். பொதுமக்களிடையே அச்சத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் செய்திகள் பரப்பப்படுவது தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஏற்கனவே பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த முறைப்பாடுகள் குறித்து கணினி குற்றப்பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். முப்படை தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை குறிப்பிட்டார். பேரிடருக்கு பிந்தைய காலகட்டத்தில் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான சேவைகள் மற்றும் பொருட்களை தொடர்ந்தும் பராமரிப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டிருந்தாலும் சில நபர்கள் சமூக ஊடகங்கள் மூலமாக சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை பரப்பும் போக்கை காட்டியுள்ளனர் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் பொதுமக்களிடையே அச்சத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் அறிக்கைகளை வெளியிடுவது கடுமையான தவறு என்றும் தவறான தகவல்களை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் போலீசார் செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தினார். நிவாரண மையங்கள் உட்பட பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து சில குற்றங்கள் குறித்து முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தண்டனையை சட்டத்தின்படி பாலியல் வன்கொடுமை, சட்டவிரோதமாக நுழைதல், திருட்டு மற்றும் கொள்ளை போன்ற குற்றங்களை செய்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகரிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவசரகால பேரிடர் மேலாண்மை குறித்து ஞாயிற்றுக்கிழமை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தால் வெளியிடப்பட்டு இருந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முழு நாட்டையும் பாதித்துள்ள அசாதாரண காலநிலையினால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மண்சரிவு, வெள்ளப்பெருக்கு என பாரியளவிலான சேதம் பதிவாகியுள்ள நிலையிலும் சிக்கி பெரும்பாலான உயிர்கள் பலியாகியுள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளனர். பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தொற்று நோய் பரவுவதை கட்டுப்படுத்தல், பாதுகாப்பான உணவை வழங்குதல், அத்தியாவசிய சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், பாதுகாப்பான குடிநீர் விநியோகம், அவசர சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்கி வருவதோடு கழிவு மேலாண்மை தொடர்பிலும் எமது பங்களிப்பை வழங்கி வருகின்றோம். எனவே பேரிடருக்கு பிந்தைய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் நோய் தொற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்களுக்கான சேவையை வழங்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட பேரனர்த்தங்களின் காரணமாக நுவரெலியா மற்றும் கொத்மலை பகுதிகளில் சிக்குண்டுள்ள மக்கள் உலங்கு வானூர்திகள் ஊடாக அழைத்து வரப்படுகின்றனர். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஒன்றினூடாக கட்டுநாயக்க விமானப்படை தளத்துக்கு இன்று சிலர் அழைத்து வரப்பட்டனர். நுவரெலியா மற்றும் கொத்மலை பகுதிகளில் ஏற்பட்ட பேரழிவில் காயமடைந்த மக்கள் மற்றும் குழந்தைகள் இந்த உலங்கு வானூர்தியூடாக அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் நுவரெலியா மற்றும் கொத்மலை பகுதிகளில் சிக்கியுள்ள மக்களுக்கு சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கிலோ உலர் உணவும் உலங்கு வானூர்தியினூடாக விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலையில் காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரழிவினால் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்காக இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட எம் ஐ செவன்டீன் உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மகாவலி ஆற்றுப்பகுதிக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் நீர்ப்பாசனத்துறை கேட்டுக்கொள்கின்றது. இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பேரிடர் மேலாண்மை பிரிவுகளை நீர்ப்பாசனத்துறை மேலும் கேட்டுக்கொண்டுள்ளது. முல்லைத்தீவில் கடல் சீற்றம் தற்போது குறைவடைந்து செல்வதுடன் கடலலை அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலையினால் அதிக காற்றுடன் கூடிய மழை கிடைக்கப்பெற்றுள்ளது. இதன்போது கடலலையின் சீற்றம் அனளவாக பத்து அடிக்கு மேல் உயர்ந்து கடல் எது கரை என தெரியாத அளவுக்கு அதிகரித்து காணப்படுகின்றது. ஆனால் தற்போது முன்னைய நாட்களை விட காற்றின் அளவும் மழையும் குறைவடைந்ததனால் முல்லைத்தீவு கடற்கரையின் சீற்றம் சற்று குறைவடைந்து செல்வதுடன் கடலலை கூடுதலாக இருக்கின்றது. எனினும் தேவையற்ற வகையில் கடற்கரைக்கு செல்வதனை இயன்றவரை தவிர்ப்பதும் தொழில் நிமித்தம் செல்லும் மீனவர்கள் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டை தாக்கிய பாரிய பேரழிவின் காரணமாக வெள்ளத்தில் சிக்கி நீர்கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கொச்சிக்கடை பகுதியில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளனர். கொச்சிக்கடை ஓயா வீதியை சேர்ந்த சின்னையா பாக்கியம் என்ற எழுபத்தி ஏழு வயது பெண்மணியும் பள்ளியா வீதியை சேர்ந்த ஏ எச் ஸ்ரீ நமன் என்ற ஐம்பத்தி ஐந்து வயது ஆணும் உயிரிழந்துள்ளனர். கனமழையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காரணமாக மகள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதேவேளை வயதான பெண் வீட்டினுள் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். மற்ற நபரை கவனித்துக் கொள்ள இருந்த நபர் வெளியே சென்ற வேளையில் தனியாக இருந்த நபர் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ட்ரோன்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு இலங்கை விமானப்படை அறிவுறுத்தியுள்ளது. உரிய அனுமதிகளின்றி பறக்க விடப்படும் ட்ரோன்கள் அத்தியாவசியமான மீட்பு பணிகளுக்கான விமான பயணங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று விமானப்படை எச்சரித்துள்ளது. அத்துடன் அனைத்து ட்ரோன் புறப்பாடுகள் மற்றும் தரையிறக்கங்கள் பற்றிய தகவல்களை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று மற்றும் ஒன்று ஒன்று ஐந்து என்ற அவசர இலக்கத்தின் மூலமாக முன்கூட்டியே அறிவிக்குமாறு இலங்கை விமானப்படை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் கதிரவன் நியூஸின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.